சகரியாவின் புஸ்தகம், இம்மாத வாக்குத்தத்தம், சகரியாவின் புஸ்தகம் 9வது அதிகாரத்துல 12வது வசனத்தை ஒருத்தர் வாசிக்கீங்களா? ஸ்தோத்திரம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமென், அல்லேலூயா. இந்த மாசம் கர்த்தர் நமக்கு ஆமென் ரெட்டிப்பான நன்மை தருகிற மாசம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாசம். ஆமென், அல்லேலூயா. இதுல சத்தியங்கள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நல்லவர், நமக்கு நன்மை செய்வாராக. அப்போ ஸ்தோத்திரம். ஆண்டவர் செய்கிற அற்புதங்கள், ஆண்டவர் செய்கிற உதவிகள், கர்த்தர் தருகிற நன்மைகள் எல்லாம் நமக்கு இரட்டத்தனையாக இம்மாதத்தில் கர்த்தர் நமக்கு செய்வார். ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருவார் என்று பார்க்கிறோம். யோபு புஸ்தகத்தில் 1வது அதிகாரத்துல நீங்க 2வது வசனம் 3வது வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். அவனுக்கு எத்தனை ஆயிரம்? 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் மிருகஜீவன்கள்.
திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கு எல்லோரிலும் பெரியவனாய் இருந்தான்.
அதனால
எல்லோரிலும் பெரியவனாய் இருந்தான்.
பெரியவனா இருந்தான்னு பார்க்கிறோம். அப்ப அவன் நல்ல ஆசீர்வாதத்தோட இருந்திருக்கான்னு பார்க்கிறோம். ஆனா நீங்க 13வது வசனத்திலிருந்து 19 வரை நீங்க படிச்சு பார்த்தா அந்த ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தர் கொடுத்த நன்மைகள். நீங்க 2வது வசனம் 3வது வசனத்தையும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் அவனை கொடுத்த நன்மைகள் அவனை விட்டு நீங்கி போகிறது. கர்த்தர் அவனுக்கு ஆசீர்வதித்த நன்மைகள், ஸ்தோத்திரம், அவனை விட்டு என்ன செய்கிறது? நீங்கி போகிறது என்று பார்க்கிறோம். 13ல இருந்து 19 வரை படிச்சு பார்த்தா அது நீங்கி போகிறதுன்னு பார்க்கிறோம். நீங்க பார்க்கின்ற பொழுது அதுக்கப்புறம் அந்த நன்மையை அவன் 29வது அதிகாரத்துல நினைக்கிறான். ஆமா, ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதித்த அந்த நன்மைகள் எனக்கு இப்போது இருந்தா நலமாயிருக்குமே அப்படி என்று சொல்லி அந்த நன்மையை அவன் ஏங்குகிறான். 29ல, ஆமா, 29 22, யோபு 29 2வது வசனத்தை படிச்சீங்கன்னா, அந்த கர்த்தர் செய்த அந்த நன்மையை அவை தன்னிடத்தில் இருப்பது இல்லையே அப்படி என்கிற ஒரு ஏக்கம், ஒரு விருப்பம். அந்த நன்மை இப்ப இல்லாமல் நான் இருக்கிறேனே. அப்ப நன்மையை அவன் என்ன செஞ்சிட்டான்? 29ல அவன் நன்மை 29ல ஒன்றிலே இழந்துடுறான். கர்த்தர் கொடுத்த நன்மையை அவன் இழந்து இருக்கிறான்னு பார்க்கிறோம். அதை திரும்ப கிடைத்தால் எனக்கு எப்படி இருக்கும்? நலமா இருக்கும்னு ஏங்குறான். ஆண்டவரே, நீர் அந்த நன்மை எனக்கு மீண்டும் எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி அவன் ஏங்குகிறதை நம்ம பார்க்கின்றோம். ஆனா ஒரு காரியத்தை நீங்க பாருங்க, நம்ம அதை பார்க்கிற பொழுது, ஆனா அந்த நன்மையை அவர் எப்போ கொடுக்கார் தெரியுமா? 42வது அதிகாரத்துல யோபு புஸ்தகம் முடிகிறது. ஆமென். 1வது அதிகாரத்துல நன்மையை இழக்கிறான். 29வது அதிகாரத்துல அந்த நன்மை கிடைக்கும்படி அவன் ஏங்குகிறான். 42வது அதிகாரத்துல யோபு புஸ்தகம் முடிகிறன்னு பார்க்கிறோம். 42வது அதிகாரத்துல ஆமென் 10வது வசனமும் 12வது வசனத்தையும் நீங்க படிச்சு பார்த்தா, 42
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும்
யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும்
இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
எப்படி தன்னினார்? இரட்டத்தனையாக
கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
கர்த்தர் அவனுக்கு
அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடு போஜனம் பண்ணி, கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தமும் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி, அவரவர் ஒவ்வொரு தங்க காசை அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தை அவனுக்கு கொடுத்தார்கள்.
வந்து ம் ம் ம்
கர்த்தர் யோபுக்கு முன்னிலைமை பார்க்கிலும் அவனுக்கு பின்னிலைமை ஆசீர்வதித்தார்.
ஆசீர்வதித்தார்.
14,000 ஆடுகளும்
இப்ப ரெட்டிப்பா வருது பாருங்க.
6,000 ஒட்டகங்களும் 1000 ஏறுகளும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின.
தோத்திரம். புரியுதுங்களா? இப்போ ஒரு காரியத்தை புரிந்துக்காங்க, அவன் இழந்தது ஒரு மடங்கு ஆசீர்வாதம். ஆமென். அவன் இழந்தது ஒரு மடங்கு ஆசீர்வாதம். கர்த்தர் அவனை 2 மடங்காய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த நன்மையை கர்த்தர் தான் கொடுத்திருந்தார். அவன் யோபுக்கு அந்த ஒரு நன்மையும் யார் கொடுத்தா? கர்த்தர் கொடுத்த நன்மை. அதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் கொடுத்த நன்மை. நம்ம இந்த உலகத்தில் வருகிற பொழுது எந்த நன்மையும் கொண்டு வரவில்லை.
எந்த நன்மை நம்ம கொண்டு போக போறது இல்லை. அது கர்த்தர் கொடுத்த நன்மை. அந்த நன்மை அவனை விட்டு விலகுகிறது. அந்த நன்மை மீண்டு வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். தகப்பனே, என் வாழ்க்கையில் முற்பகுதி நீர் நன்மையினால் என்னை நிறைத்து வைத்தீரே, இப்பொழுது அந்த நன்மை என்னை விட்டு நீங்கி போய்விட்டதே, மீண்டும் அந்த நன்மை எனக்கு நீர் தந்தால் அது எனக்கு நலமாயிருக்கும் என்று கர்த்தரிடத்தில் அந்த வேண்டுதலை அவன் வைக்கின்றான். 29, 30 திரும்பவும் ஒரு 11 அதிகாரத்து கழித்து 42வது அதிகாரத்தில் வருகிற பொழுதுதான் கர்த்தர் அவனை நினைக்கிறார். ஆமென். அவன் இழந்ததை திரும்ப கொடுக்க அல்ல, அவன் இழந்ததை ரெட்டிப்பாய் கொடுக்க கர்த்தர் அவனை நினைத்தார். ஆமென். ரெட்டிப்பாய் கொடுக்க கர்த்தர் நினைத்தார். ஆமென். தேவரீர் சகலவத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது கர்த்தர் இந்த மாசத்துல நினைக்கிறார். என்ன நினைக்கிறார் தெரியுமா? உன்னை ஆமே ஸ்தோத்திரம், நீ இழந்தது ஒரு மடங்கு, கர்த்தர் அதை 2 மடங்கு அவனுக்கு தர கர்த்தர் நினைக்கிறார். ஆமென். யோபுக்கு நினைத்தார், கர்த்தர் 2 மடங்கா என்ன செய்தார்? கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். எரேமியா 29:2 சொல்கிறார், நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த நன்மை 2 மடங்கா இம்மாதத்தில் உங்களுக்கு வரும். அப்ப யோபு எதிர்பார்க்கிறார், எனக்கு இருந்த அந்த நன்மை மட்டும் போதும். அதுதான் யோபின் எதிர்பார்ப்பு. எனக்கு நான் இழந்தேனே அந்த நன்மை மட்டும் எனக்கு போதும். ஆனா கர்த்தர் சொல்ல, இல்லப்பா, நீ இழந்த நன்மை மாத்திரமல்ல, ஆமே, அதை விட 2 மடங்கு நன்மை நான் உனக்கு தருவேன். ஆமேன். அப்படின்னா ரெட்டிப்பான நன்மை எப்படி என்றால், யோபு ஒரு பங்கு இழந்தான், 2 பங்கு அவன் பெற்றுக்கொண்டது போல நம்ம இழந்த நன்மைகளை ஆமென் இம்மாதத்துல நம்ம பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. நம்ம எதை இழந்தோமோ, பொண்ணை இழந்தோமா, பணத்தை இழந்தோமா, பதவியை இழந்தோமா, வீட்டை இழந்தோமா, நிலத்தை இழந்தோமா, சுகத்தை இழந்தோமா, சமாதானத்தை இழந்தோமா, இல்ல பலனை இழந்தோமா, நீ எதை இழந்தியோ அதை இம்மாதத்தில் கர்த்தர் உனக்கு ரெட்டிப்பாய் தருவார். ரெட்டிப்பாய் தருவார். அதான் ரெட்டிப்பான ஆசீர்வாதம். நம்ம இழந்ததை திரும்ப கர்த்தர் ரெட்டிப்பாக இம்மாதத்தில் உனக்கு தருவார். நம்ம உறவுகளை இழந்திருப்போம், அந்த உறவு பாசமில்லாத உறவு, அதை ரெட்டிப்பாய் கர்த்தர் நேசிக்க கர்த்தர் செய்வார். ஆமேன். இழந்திருப்போம். ஆமேன். ஸ்தோத்திரம். அந்த நினைக்கிறோம், ஸ்தோத்திரம், இழந்த உறவுகள் ஆமென், அது திரும்ப நமக்கு வந்தா அதை ரெட்டிப்பாய் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். ஆமேன். திரும்ப அதை ரெட்டிப்பாய் கர்த்தர் தர கர்த்தர் இம்மாதத்தில் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமேன். லேலுயா, லேலுயா, ஸ்தோத்திரம். அடுத்தது பாருங்க, லூக்கா சுவிசேஷம் 5வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம். 5வது அதிகாரத்துல 1 முதல் 7 வரை படிக்கலாமா? லூக்கா சுவிசேஷம் 5வது அதிகாரத்துல, ஆமா சோத்திரம் 1.
பின்பு அவர் நிறுத்து கடலருகே வந்தபோது
அவர் அந்த கடல் அருகே வந்த போது
திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
பாருங்க, திரளான ஜனங்கள் வசனத்தை கேட்கும்படி, அற்புதத்தை ஆமை செய்யும்படி இந்த இடத்துல வரல அந்த ஜனங்கள். ஆமென். கர்த்தருடைய வசனத்தை கேட்கும்படி ஆமென் இயேசு கிட்ட வந்தார்கள். ஆமென், அல்லேலூயா. இயேசுவே நிறைய பேர் வசனத்தை தேடி ஆமே வரல, நிறைய பேர் அற்புதங்களை தேடி வந்தவங்க தான். ஆனா இதுல சொல்லப்பட்டிருக்கிறது வசனத்துக்காக இயேசுவை தேடி வந்தார்கள். ஆமென். நீங்கள் வசனத்தை தேடுகிற ஜனமாய் இருக்க வேண்டும்.
அப்பொழுது கடற்கரையிலே
அப்பொழுது கடற்கரையிலே
நின்றிருந்த இரண்டு படகுகளை கண்டார்.
நின்றிருந்த 2 படகுகளை கண்டார்.
மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தார்கள்.
அலசி கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
அவர் அந்த படகு கரெக்டா அனுமதியெல்லாம் கேட்கல. படகுல என்ன செஞ்சிட்டாரு? ஏறினார்.
அது சீமோனுடையதாய் இருந்தது.
அது சீமோனுடையதா இருந்தது.
கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதனம் பண்ணினார்.
அந்த படகுல இருந்து ஜனங்களுக்கு என்ன செஞ்சார்? வசனத்தை கேட்டாங்க, வசனத்தை சொன்னார். அந்த ஜனங்களுக்கு என்னத்தை கொடுத்தாரு? வசனத்தை கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். ஆமென். வசனத்தை ஆமே விரும்பின ஜனத்துக்கு வசனத்தை கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். வசனத்தை அதுக்கு பிறகு பாருங்க, வசனம் கொடுத்த முடித்த 4வது வசனம்,
அவர் போதனம் பண்ணி முடித்த பின்பு
வசனத்தை சொல்லி முடித்த பின்பு சீமோனை நோக்கி
சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
பாருங்க, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன்களை பிடிக்க முடியும், உங்க வலைகளை என்ன செய்யுங்க, போடுகள் என்று. அதுக்கு அவன் என்ன சொல்றான்?
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார்.
அதற்கு சீமோன், ம் ம் ஆ அப்ப சொல்றான், ராமுழுவதும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஒரு சனம் வந்துச்சு, வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டாரு. இப்ப அடுத்தால யாருக்கு வார்த்தை வருதுன்னா சீமோன் பேதுருக்கு வருது. என்ன வார்த்தை? வலை கொண்டு போடுப்பான்னு சொல்றாரு. அவன் சொல்றான், ராமுழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்னும் அகப்படலை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே நான் என்ன செய்றேன், வலையை போடுகிறேன். ஆமேன். வாழ வைக்கிற வார்த்தை இயேசு கிறிஸ்து. ஆமேன். வாழ்வு தரும் வசனம் இயேசு கிறிஸ்து. நம்மளை வாழ வைக்கிற ஆமே தெய்வம் இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தைக்கு அப்படியே அவன் கீழ்ப்படிஞ்சு என்ன செஞ்சான்?
வலையை போடுகிறேன் என்றார்.
போட்டான்.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக
தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக.
மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
அந்த மீன் எங்க இருந்து வந்துச்சு? இது ராமுழுவதும் இல்லாத மீன். ஆமே சோத்திரம். பகல்ல போடுறான், அந்த மீன் வலை நிரம்பி என்ன செஞ்சது? பிடித்தார்கள்.
அப்பொழுது மற்ற இந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள்.
ஆ ஆ ம்
அவர்களும் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக
இப்போ இவங்களால அந்த வலை இழுக்க முடியல, வலை நிரம்பி இருக்கு மீன்களால, இவங்களால இழுக்க முடியல. இப்ப அடுத்த படகுன்னு கூப்பிடுறாங்க. அவங்க ஆள் வந்தாங்க, என்ன செஞ்சாங்க? அவங்க வந்து அந்த படகுல உள்ள ஆள் வந்து இந்த படகுல ஏறி அந்த வலைக்குள்ள இருக்க மீனெல்லாம் அள்ளி எங்க போடுறாங்க? சீமோன் பேதுரு படகு போட நிரம்பிட்டு மீதி நிறைய இருக்கு, அதை எடுத்து அவன் வந்தவன் படகுல போட. ரெண்டு படகு என்ன செஞ்சுட்டு அமிழத்தக்கதாக, ஆமென், ரெண்டு படகு அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
அமிழத்தக்கதாக.
அமிழத்தக்கதாக என்ன செய்தார்கள்? நிரப்பினார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது ஸ்தோத்திரம். இதுல ரெண்டு ஆசீர்வாதத்தை நமக்கு செய்ய போறோம். ஒண்ணு வந்து உலக என்ன சொல்றது, நம்ம கையிட்டு செய்யும் தொழில் வியாபாரத்தில் கர்த்தர் ஆமென் லாபத்தின் எல்லை 2 மடங்காய் கர்த்தர் அதிகரிக்க பண்ணுவார். ஆமென். இதுவரை காணாத ஒரு பெரிய லாபத்தை 2 மடங்காய் கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தில் தருவார். ஆமென். கையிட்டு செய்யும் தொழில் வியாபாரத்தில் இதுவரை காணாத ஆமென் ஸ்தோத்திரம் பிரமிக்கத்தக்க ஒரு லாபத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ரெண்டாவது, உலக வேலையில டபுள் ப்ரொமோஷன் தருவார். உலக வேலையில என்ன செய்வார்? டபுள் ப்ரொமோஷன் தருவார். அதாவது அரசாங்க வேலையா இருக்கலாம், இல்ல பிரைவேட் கம்பெனி வேலையா இருக்கலாம். டபுள் ப்ரொமோஷன்னா வேலையில உயர்வு உண்டாகும். ஆமென். பதவி உயர்வு உண்டாகும், சம்பளம் உயரும். ஆமென். பதவி உயரும், சம்பளம் உயரும். அப்ப பாருங்க, ரெண்டு நன்மையை கர்த்தர் தருவார். ஆமென், அல்லேலூயா. ஆனா நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம்னா, பேதுருவை போல எப்படி இருக்கிறோம்? பிரயாசப்பட்டு ஒண்ணு இல்லாம இருக்கிறோம். ஆமென். ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்கிறது என்றால், இதுவரை காணாத ஒரு பெரிய லாபத்தை கர்த்தர் நமக்கு காண செய்வார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இதுவரை வேலை செஞ்சிருக்கோம், அந்த வேலையில ஒரு உயர்வு இல்லை. ஆமென். அந்த வேலையில சம்பளமும் உயரல, ஒண்ணும் உயரல. ஆண்டவர் அற்புதம் செஞ்சு டபுள் ப்ரொமோஷன் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ முதல் பாயிண்ட்ல இழந்தது ஒரு பங்கு, பெற்றுக்கொண்டது 2 மடங்குன்னு பாய்க்கிறோங்க. வெறுமையா இருக்கணும், ஒண்ணு இல்லை.
அவங்க இழந்தான். இங்க ஒண்ணுமே இல்லை. ஒண்ணு இல்லாத இடத்துல 2 படகு நிரம்பி வழிந்தது. ஆமேன். இல்ல தொழில் வியாபாரம் நிரம்பி வழியும், உலக வேலையில ஆமேன் டபுள் ப்ரமோஷன் கர்த்தர் கொடுத்து ரெட்டிப்பாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன், அல்லேலூயா. அடுத்தது ஏசாயா புஸ்தகம் 61:7 வாசிக்கீங்களா? ஏசாயா புஸ்தகம் 61:7 வாசிங்க, கொஞ்சம் வேகமா வாசிங்கம்மா.
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக
இரட்டத்தனையாய் பலன் வரும்.
இரட்டத்தனையாய் பலன் வரும். வாசிங்க.
லட்சத்திற்கு பதிலாக
ஆமா, லட்சைக்கு பதிலாக
தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
தங்கள் பாகத்தில் என்ன செய்வார்கள்?
சந்தோஷப்படுவார்கள்.
சந்தோஷப்படுவார்கள்.
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
அது நிமித்தம் ரெட்டிப்பான சுதந்திரம்,
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாயிருக்கும். ஆமென், அல்லேலூயா. அப்போ மூணாவது ஒரு காரியம் கர்த்தர் சொல்றாரு, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தலையான பலன் வரும். ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இதை செப்பனியா 3:19 சொல்கிறது, நீ வெட்கம் அனுபவித்த இடத்தில் உனக்கு, ஆமென், நீ வெட்கப்பட்ட இடத்தில், ஆமென், நீ அவமானப்பட்ட இடத்தில், ஆமென், நீ இகழப்பட்ட இடத்தில், அல்லேலூயா, நீ வெட்கப்பட்ட இடத்தில், அவமானப்பட்ட இடத்தில், நீ இகழப்பட்ட இடத்தில், நீ நிந்திக்கப்பட்ட இடத்தில், அதே இடத்துல உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். உன்னை நான் எப்படி வைப்பேன்? கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய். எப்படியாவது உன் பேரை கெடுத்துடணும், எப்படியாவது உன் பேரை என்ன செஞ்சிடணும், நாசம் பண்ணிடணும். அப்படி நீ அவமானம் நிந்திக்கப்பட்ட இடத்துல உன் பேரை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் கர்த்தர் மாற்றுவார். வாசிங்க பார்க்கலாம். செப்பனியா 3:19. கர்த்தா
இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன்.
தண்டிப்பேன்,
நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும்
அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலும்.
அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன்.
பாருங்க, அப்போ நம்ம எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வெக்கம் அனுபவிச்சோமோ அந்தந்த இடத்துலலாம் கர்த்தர் உனக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வார் இம்மாதத்தில். ஆமென். அப்போ கடந்த நாட்களில, கடந்த ஆமே மாதங்களை எங்கெங்கெல்லாம் நீ வெக்கத்தை அனுபவித்தாயோ அதே இடத்துல கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். லேலுயா, லேலுயா. யோசேப்பை தான் கர்த்தர் எனக்கு காட்டினார். யோசேப்பை பாருங்க, போத்திப்பார் வீட்டுல அவன் நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா சொல்லுங்க?
நல்லவனா தான் இருந்தான். ஆனா அங்க ஒரு சாத்தா இருந்தான். அவன் பேரை கெடுக்கிறதுக்கு அங்க ஒரு சாத்தா இருந்தான். ஆமென். அவன் பேரை கெடுக்கிறதுக்கு போத்திபார் வீட்டுல போத்திபார் மனைவி இருந்தான்னு பாய்க்கிறோம். அதே போல அவன் பேரை கெடுத்துட்டா. என்ன செஞ்சிட்டா? அவன் பேரை கெடுத்துட்டா. இவா தான் அனு கேட்டா. ஆனா கடைசியில என்ன செய்தா? அப்பொழுது அவள் சத்தமிட்டு கூப்பிட்டா, அவன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு ஓடி போனான்னு சொன்னோடனே, உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று மனைவி தன்னுடைய சொன்ன வார்த்தைகள் அவனுடைய எஜமான் கேட்ட பொழுது அவனுக்கு என்ன வந்தது? கோபம் உண்டதுன்னு பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. ஆமா, இந்த இடத்துல போத்திபார் மனைவி பற்றியும் அவனுக்கு தெரியும், யோசேப்பை பற்றியும் தெரியும். ஆனாலும் இது கர்த்தருடைய செய்கை அப்படின்ட்டு நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆனா ஆமா, ஸ்தோத்திரம், நல்லா கவனிங்க. அப்போ அந்த வீட்டை விட்டு யோசேப்பு எப்படி வாராரு? பேரோடு புகழோடமா வாராரு. அவமானம், நிந்தை, என்னது நிந்தை நிறைந்து வாரார். இப்படி வந்த உடனே அவர் சொல்றார் பாருங்க. ஆமா, ஸ்தோத்திரம். 40வது அதிகாரத்துல அவன் சொல்றான், சொப்பனத்தை அர்த்தம் சொல்லிட்டு 40வது அதிகாரத்துல அவன் சொல்றான் பாருங்க. 14, 15 படிச்சு பாருங்க. அந்த அர்த்தத்துக்கு அவன் சொல்றான் பாருங்க. இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்து இருக்கும்போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும். அவன் கேட்கிறான், அவன்கிட்ட கேட்கிறான், நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். இதுல கூட சொல்லலை, எங்க அண்ணன் தம்பி வித்து போட்டான்னு கூட அவன் சொல்லலை. என்ன களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படி நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னான். அவன் சொன்னது உண்மையா இல்லையா? உண்மை. நான் இப்படி அவமானப்படுறதுக்கு, இப்படி நிந்திக்கப்படுறதுக்கு நான் எந்த தவறும் நான் செய்யலை அப்படிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த தவறும் நான் செய்யலைன்னு சொல்றான்னு பார்க்கிறோம். இப்ப பாருங்க, போத்திபார் வீட்டுல எல்லாம் அவமானப்பட்ட அந்த இடத்துல இருக்கான்னு பார்க்கிறோம். 41வது அதிகாரத்தை நீங்க பார்ப்பீர்கள் என்றால் அவமானப்பட்ட இடத்திலேயே கர்த்தர் எங்க இருந்து தூக்குறார் பாருங்க. ஆமா, 41வது அதிகாரத்துல ஆமா பார்வோன்னு சொல்றான், யோசேப்பை பார்த்து, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பா, உன் வாக்கின்படி என் ஜனங்களை அடங்கி நடக்க கடவர், சிங்காசனம் மாத்திரம் உன்னில் நான் பெரியவனா இருப்பேன். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நீ எகிப்து தேசத்துக்கும் ஆமே உன்னை நான் என்ன செஞ்சேன், முழுமைக்கும் உன்னை அதிகாரி. நீ அரண்மனைக்கு மட்டும் அதிகாரி இல்ல, நீ எகிப்து தேசத்துக்கு முழுவதுக்கும் அதிகாரி ஆக்கினேன். பார்வோன் தன் கையிலே போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கலட்டி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரம் உடுத்து பொன் சரப்பின் கழுத்தில் போட்டு தன்னுடைய இரண்டாம் ரதத்திலே மேலே ஏற்றி என்ன செஞ்சான், தென்னரில் என்ன செஞ்ச அவனுக்கு முன்பாக கூர்வித்து எகிப்து தேசம் முழுவதுக்கும் அவனை இப்ப பாருங்களா, அவமானப்பட்ட இடத்துல இப்போ ராஜாதி ராஜாவா யோசேப்பு என்ன செய்றாரு? அவருக்கு பாருங்க, ஆமா, சோ ரெண்டு ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா நல்லா கவனிங்க. ஆமா, சோத்திரம். அதாவது எகிப்தின் அதிபதியாய் மாறுகிறார். அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ரெண்டாவது, யோசேப்பை எல்லாரும் வாழ்த்தணும். பணி. இப்ப யோசேப்பு வாரானா என்ன செய்யணும்? அவனை பணிந்து கொள்ளணும். இப்ப யோசேப்பு என்ன செய்யறாரு? பார்வோனுடைய ரதத்துல தான் வாராரு. இப்போ போத்திபார் வீட்டுல பக்கம் வாராரு. போத்திபார் மனைவி யோசேப்பு என்ன செய்யணும்? வணங்கணும். என்ன செய்யணும்? வணங்கணும். வணங்கணும் என்ன? அப்போ எந்த ஆளு என்ன செஞ்சது? அவமானப்படுத்திச்சோ அந்த ஆளே வாழ்த்தி வணங்கியது. அதுதான் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன். அல்லேலூயா. அப்ப வெட்க அனுபவித்த இடத்துல யோசேப்பின் பேர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாறியது. அந்த இடத்துல கர்த்தர் இரட்டத்தனையா அதிகாரம் ஆளுகை வந்தது. இப்பொழுது யோசேப்பு அவன் சொல்றான், உன் உத்தரவு இல்லாம எகிப்தில் உள்ள ஒருவனும் போத்திபாரும் போத்திபார் மனைவியும் கைய கால அசைக்க கூடாது, அசைச்சா காலி. அல்லேலூயா. அதிகாரம் வந்துட்டா, ஆசீர்வாதம் வந்துட்டா. அப்போ வெக்கத்தை அனுபவிச்ச அதே இடத்துல யோசேப்பை கர்த்தர் என்ன செஞ்சாரு? அவமானத்துக்கு பதில் கீர்த்தி புகழ்ச்சியுமாக்கினார். அதிகாரம் ஆளுகையும் கொடுத்தார். ரெண்டு நன்மையும் யோசேப்புக்கு கர்த்தர் கொடுத்தார் என்று பார்க்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையிலும் இம்மாதத்துல எங்கெங்கெல்லாம் நம்ம அவமானப்பட்டோமோ அந்த இடத்துல கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா. எந்த இடத்துல நமக்கு அடிமையா இருந்தோமோ அதுல ஆளுகையை கர்த்தர் கொடுப்பார். அவன் அடிமையா இருந்தா ஆண்டான் என்று பார்க்கிறோம். அப்ப ரெண்டு இரட்டத்தனையான பலன் யோசேப்புக்கு வந்தது போல இம்மாதத்திலும் கர்த்தர் நமக்கு இரட்டத்தனையான, ஆமே, வெக்கத்துக்கு பதிலாய் இரட்டத்தலையான ஆசீர்வாதம் யோசேப்பு கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு இம்மாதத்தில் தந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமே. ரெட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன், இந்த மாதத்திலே கர்த்தர் தருவேன். ஆமென், அல்லேலூயா. மூணு காரியத்துல கர்த்தர் நமக்கு செய்வேன் வாக்கு கொடுக்கிறார். இந்த மூணு காரியத்துல மூணுல ஒரு, அதாவது ஃபர்ஸ்ட் யோபு, ரெண்டாவது ஆமை பேதுரு, மூணாவது யோசேப்பு. இந்த மூணுல ஒண்ணு நமக்கு நிச்சயம். இந்த மாசத்துல கர்த்தர் நமக்கு ரெட்டிப்பான நன்மை தந்து ஆசீர்வதிப்பார்.